அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்கள் கொண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த காசி விஸ்வநாதன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை எப்போ வருவாங்க, ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டன்ஸான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சார், நீங்கள் இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். காசி விஸ்வநாதன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாற மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. ஆறாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. எட்டாவது பாயிண்ட், பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, சொத்து சேர்க்கைகள் நிறைய உங்களுக்கு சேரும். 11வது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. 12வது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, தாய்மாமா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க கொண்டு அவங்க நினச்சி அமாவாசை தோறும் தயிர் சாதானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 14வது பாயிண்ட்டு, தனக்கு நியாயமான கிடைக்க வேண்டிய லாபம், நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய நிலைமை உண்டு. 15வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 16வது பாயிண்ட், அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க அல்லது அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 17வது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 18வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 19வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 20வது பாயிண்ட், குலதெய்வ சாபம் இருக்குங்க. உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாட்டில் குழப்பங்கள் இருக்கும். நம்ம கும்பிட்ற தெய்வம் சரிதானாங்கிறது இருக்கும், இல்லை யாருன்னே தெரியாத நிலை இருக்கும். 21வது பாயிண்ட், மூத்த சகோதரன் பகையாவாங்க. 22வது பாயிண்ட், தாய்மாமா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 23வது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. 24வது பாயிண்ட், மனைவி எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 25வது பாயிண்ட், மனைவியுடன் எப்போதும் சண்டை சச்சரவுகள் உண்டு. 26வது பாயிண்ட், மனைவியால் அவமானம், தடை, தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. 27வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 28வது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். 29வது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடிஞ்சாலும் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 30வது பாயிண்ட், மேரேஜுக்கு அப்புறம் முன்னேற்றத்தை அடைவீங்க. 31வது பாயிண்ட், வயசு வித்தியாசமுள்ள மனைவி அமைவாங்க.
32வது பாயிண்ட்டு இல்லற வாழ்க்கை திருப்தி இருக்காது. 33வது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. 34வது பாயிண்ட் வித்தியாச வித்தியாசமான கனவுகள் வரும். 35வது பாயிண்ட் சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ இரட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 36வது பாயிண்ட் கூட்டு தொழிலால் நஷ்டங்களை சந்திச்சிருவீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டு கூட்டு தொழில் செய்யக்கூடாது. 37வது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 38வது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 39வது பாயிண்ட் புத்தியால் லாபம் அடைவீங்க. 40வது பாயிண்ட்டு உங்களுக்கு எதிர்க்கவங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். 41வது பாயிண்ட் சொந்த ஊர்லேயோ அல்லது பழகின ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. 42வது பாயிண்ட் உங்கள் பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்குங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினாலே மற்றவங்களை அதிகாரம் பண்ணுவீங்கன்னு நினச்சிக்கிடுவாங்க. 43வது பாயிண்ட் தந்திரசாலியாக இருப்பீங்க. 44வது பாயிண்ட் எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. 45வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் பகை, டென்ஷன், போட்டி, பொறாமைகள் இருக்கும். 46வது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் ஒரு நிரந்தரமே பிரச்சனையை சந்திச்சுட்டு வருவீங்க. 47வது பாயிண்ட் வெளிநாடு மற்றும் வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 48வது பாயிண்ட் கையால் செய்யக்கூடிய வேலை, கையால் செய்யக்கூடிய தொழில்கள், டைப்பிங், டீச்சிங் போன்ற உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 49வது பாயிண்ட் கோர்ட்டு கேஸில் உங்களுக்கே வெற்றியை தரும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய்பாபா தாங்க. இத்துடன் Kasi viswanathan என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.